நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ பயத்தின் அவசியம் என்ற தலைப்பில் நாம் காணலாம். நீதிமொழிகள் புத்தகத்தின் நோக்கத்தை வரையறுத்த பிறகு மனிதகுலம் முழுவதற்கும் இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முதல் அறிவுரை நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7வது வசனத்தில் உள்ளது. உங்களுக்காக நான் இதை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இங்கு பயம் என்பது பயபக்தியுள்ள கீழ்ப்படிதல் என்று பொருள்படும். மேலும் 8-19 வசனங்களை நாம் படிக்கும் போது வீட்டில் கொடுக்கப்படும் நட்பயிற்சியே, அதாவது வீட்டிலேயே பிள்ளைகளை ஒழுக்கத்துடன் வளர்ப்பதுதான் ஒழுக்க ரீதியான ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு கொடுக்கும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். பிற்காலத்தில் ஒரு இளம் பெண்ணோ அல்லது வாலிபனோ உலகத்தினால் சோதிக்கப்படும் போது பெரிய அழிவிற்குள்ளாக செல்வதிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறது. அதனால்தான் அதே அதிகாரம் 15ஆம் வசனத்தில், என் மகனே, நீ அவர்களோடே வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக என்று கூறுகிறது. 19ஆம் வசனத்தில், பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, அது தன்னையுடையவர்களின் உயிரை வாங்கும். அதாவது வன்முறையால் ஆதாயம் அடையும் யாவரும் இறுதியில் தங்கள் உயிரை இழப்பார்கள் என்று அர்த்தமாகும். பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள் என்ற பழமொழியை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தாவீது கோலியாத்தின் கதையில் தாவீது கோலியாத்தை நோக்கி ஓடி கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து அதை கொண்டு அவனை கொன்றான். பிறனுக்கு குழி தோண்டுகிறவன் அதிலேயே விழுவான். மதியீனர் ஞானத்தை வெறுக்கிறார்கள் என்று 22வது வசனத்திலும் பின்பு 23-28 வசனத்தில் ஆலோசனை கேட்பது ஒரு நல்ல பண்பு என்றும் காண்கிறோம். ஏனென்றால் பிரச்சனை ஏற்பட்ட பிறகு தாமதமாகிவிட்டதால் அதை தீர்ப்பது கடினமாகும். 1ஆம் அதிகாரத்திலிருந்து சில எச்சரிக்கைகளுடன் இப்போது நான் முடிக்கிறேன். இளைஞர்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் சொந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள நல்ல ஆலோசனை அலட்சியம் செய்து அறிவை தொடர்ந்து வெறுத்தால் அவர்கள் தங்கள் சொந்த வழிகளின் பலனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து தேடி அவற்றை கவனமாக கடைபிடிக்கும் போது தேவ பயத்தை புரிந்து கொண்டு அதன் மூலம் தேவனை அறியும் அறிவை கண்டடைவோமாக. மீண்டும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.